மாசி கருவாடு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி கருவாடுன்னு சொல்கிறது இது எப்படி இருக்குது பாருங்கள். சைடிஷ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதை முட்டை போட்டு இப்போ வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி கருவாடுங்கிறது எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும். இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா தட்டி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறணும். ஏற்கனவே நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா நைஸாக தட்டி மிக்சி சின்ன கப்பில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கிறணும். உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிறலாம். சில பேர் மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிருவாங்க. மிளகா போட்டு அரைச்சி வச்சா கொஞ்சம் காரமாக காட்டமாக தெரியும். அதுக்காக நாங்கள் வந்து மிளகாத்தூள் தான் நாங்கள் போட போகிறோம். இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 முட்டை போட்டு மாசித்தூள் போட்டு நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். சட்டி நல்லா சூடாகட்டும். 3 பெரிய வெங்காயம் எடுத்து நைஸாக சாப்பரில் போட்டு நல்லா சீச்சு வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மாசி முட்டை கருவாடு செய்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வெங்காயம் வந்து நைஸாக சாப்பரில் போட்டு துருவி வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை முட்டை போட்டு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நைஸாக 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு நான் வதக்கிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. முட்டை 3 எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் அரை மூடி திருவி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். சால்ட்டு 1 ஸ்பூன் போடுறேன். நல்லா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக நான் சால்ட்டு போட்டுக்கிட்டேன் முன்னாடியே. மாசியை பொடி செய்யும்போது நான் வந்து உப்பு போடலை. நீங்கள் மாசி ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்க உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, ரொம்ப செவக்க வேணாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம எல்லாமே நம்ம போட்டுக்குருவோம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் தூள் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால கம்மியாக தான் நான் போட்டிருக்கிறேன். தேங்காய் திருவி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்கிக்கங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம்.
ஓரளவு வதங்கி வந்தால் போதும். வெங்காயம் தேங்காயெல்லாம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக வதக்கிட்டேன்னா போதும். இப்போ மாசியை வந்து போட போகிறேன். ஒரு 3 முட்டைக்கு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்க வேணாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எனக்கு கொஞ்சம் மாசி பத்தாமல் தெரியுது, இன்னும் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி வரும்போதே தெரியும். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். முட்டை உடச்சி ஊற்றுறதுக்கு எண்ணெய் பத்தலை, இப்போ கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன் நான். ஈஸியான ரெசிபி தான் அது. ரொம்ப சிம்பிளாக பிள்ளைங்க கேட்கும்போது சைட் டிஷ் இல்லைன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். மாசி கருவாடை மட்டும் நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிறணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உடனே செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதுக்கும் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். உடனே டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அடுப்பு வந்து ஸ்லோவாகவே இருக்கட்டும். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் போட்டேன், இப்போ அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். முட்டை கொஞ்சம் லைட்டாக வெந்ததும் உங்களுக்கு காரம்லாம் போதுமான்னு செக் பண்ணி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாசி ரெசிபிக்கு வந்து முட்டை வந்து அதிகமாக போடக்கூடாது, மாசி தான் அதிகமாக போடணும். முட்டை போடாமையும் இந்த மாசி கருவாடு ரெசிபி இதே மாதிரி முட்டை போடாமையும் எல்லா மசாலா இது மாதிரி போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நீங்கள் முட்டை போடாமையே மாசித்தூள் அதிகமாக போட்டு அது மாதிரியும் செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் முட்டை போடுறதுனால மாசி வந்து உங்களுக்கு கம்மியாக போட்டிருக்கிறேன் நான். மல்லித்தழை தேவையான அளவு நல்லா தூவி விட்டுக்கோங்க. முட்டை கொஞ்சம் வேகும் போதே போட்டுக்கோங்க. முட்டை ரொம்ப வேகக்கூடாது. அடுப்பு குறைச்சி வச்சு குறைச்சி வச்சு வேக விடுங்க. முட்டை வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லெமன் வந்து பாதி போட்டுக்கிறேன். புளிப்பு டேஸ்ட்டு லைட்டாக இருக்கணும். கருவாடு மாசி கருவாடு வாசம் வந்து ரொம்ப சில பேருக்கு கொஞ்சம் கவிச்சி வச்ச மாதிரி இருக்கும். இது நல்லா வதக்கிட்டேன்டா இந்த கவிச்சி வாசனைலாம் இருக்காது. லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. 3 முட்டைக்கு பாதி லெமன் போட்டிருக்கேன், சின்ன பழம் பாதி லெமன் போட்டிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ எடுத்து நான் சாப்பாடுக்கு வைக்க போகிறேன். எப்படி நல்லாயிருக்கு பாருங்கள். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. இது மாசி கருவாடுங்கிறது எப்போவுமே கிடைக்கும். மீனாவது உங்களுக்கு சீசனுக்கு தான் கிடைக்கும். சீசனு நல்ல சீசனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம மீன் வாங்கி சாப்பிடுவோம். ரேட்டு அதிகமாக இருந்தால் எப்போவாவது சாப்பிடுவோம். ரேட்டு கம்மியில் இருந்தால் அடிக்கடி சாப்பிடுவோம். அது மாதிரி தான் மீன்லாம். இது மாசி கருவாடுங்கிறது எப்போவுமே விற்கும். இதை காய வச்சு விற்கிறதுனால எப்போவுமே கிடைக்கும். ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்குறோம். மீன் வீடியோ, இறால் வீடியோ, மீன் வறுவல், மீன் குழம்பு எல்லாம் நிறையா போட்டிருக்கிறேன். அந்த மீன்லேருந்து எடுக்கிற கருவாடு தான் இந்த மாசி கருவாடுன்னு சொல்கிறது. இதை ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டீங்கனாக்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.